வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் ஆழமான சிந்தனை. திருமணத்தின் நோக்கம். வயது முதிர்ந்த நிலையில் வித்து உற்பத்தி குறைந்து விடுகிறது. அதற்கு ஏற்ப உயிரின் அளவு, உயிர் துகளின் எண்ணிக்கை குறைந்து விடுகிறது. ஜீவகாந்த சக்தி குறைந்து உடல் உறுப்புகள் செயலிழந்து விடுகின்றன. இதனால் எல்லா உயிர் வகைக்கும் இறப்பு என்ற ஒன்று இயற்கையாக ஏற்படுகிறது. இதுவே முதுமையால் ஏற்படும் மரணம். அடுத்து அதேபோல் நீண்ட காலம் நோய்வாய்ப்பட்டு நோயினால் ஜீவகாந்த சக்தியெல்லாம் செலவாகி குறைந்து அதோடு வித்து உற்பத்தியும் குறைந்து போகும். அதன் விளைவாக உயிர் சக்தியும் குறைந்து அதனால் வரக்கூடிய நோயினால் உண்டாகும் மரணம். இந்த இரண்டும் இயற்கை மரணம். உயிராற்றலின் அழுத்த அளவு குறைந்து இருக்கும். ஐம்பது சதவீதம், நாற்பது சதவீதம், முப்பது சதவீதம் தான் இருக்கும். அவ்வளவு திணிவு குறைந்து இருக்கும். இதனால் உறுப்புகள் முறையாக இயங்க முடியாது. இப்படி ஏற்படும் மரணங்கள் எல்லாம் இயற்கை மரணம் எனப்படும். ஒரு மத நூலில் ஒரு வார்த்தை வருகின்றது. உன் தாய் தந்தையின் விந்துநாதத்தை கொண்டே உன்னை படைத்தேன் என்று. ஒரு திருமண நிகழ்ச்சியில் ஒரு வைதிக பெரியவர் கீழ்கண்டவாறு கூறினார். சடங்கு முறையில் முன்பு நடந்த திருமணங்களில் புரோகிதர் இருந்து நடத்தி வைப்பார். அதில் சப்தபதி என்ற முறை வைத்து மணமக்கள் ஏழு அடிகள் எடுத்து வைக்க சொல்லி ஒவ்வொரு அடிக்கும் ஒரு கருத்து கூறுவதாக அது அமையுமா. அதில் ஒரு கருத்து மணமகன் மணமகளிடம் கூறுவதாக அமைந்துள்ளது. என்னவென்றால், பெண்ணே, இதுவரையில் நான் கருத்தொடராக ஆயிரம் ஆயிரம் பிறவிகள் எடுத்துவிட்டேன். ஆனால் இதுவரைக்கும் நான் எந்த நோக்கத்திற்காக பிறவி எடுத்தேனோ அதை மறந்து மேலும் மேலும் வினைகள் பல புரிந்துள்ளேன். அதனால் என் வாழ்வின் நோக்கத்தை முடிக்க இயலவில்லை. எனவே உன் கருப்பையின் மூலமாக இன்னும் ஒரு பிறவி எடுத்து என் வினைகளை முடிக்க வேண்டியுள்ளது. ஆகையால் உன்னை உன் கை பற்றுகிறேன் என்று கூறுவதாக அமைந்துள்ளது. பெற்றவர்கள் யார் என்று விளக்கம் கொள்ளும் பொழுது அவர்கள்தான் இந்த பிறவியின் முற்பிறவிகள். மரத்திலிருந்து வித்து உண்டாகிறது. மரம் முழுவதும் அந்த வித்தில் சுருங்கி இருக்கிறது. அதை விதைத்தால் மரம் வித்திலிருந்து மலர்கின்றது. இதே இயல்பு திரும்ப திரும்ப உண்டாகிறது. இதே போன்று பெற்றோர்கள் செய்த புண்ணிய பாவங்கள் அவர்களுக்கு கருத்தொடராக அவர்கள் பெற்றோர்கள் வழியாக வருகின்றன. அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.